வணக்கம். இன்னைக்கு நாம டேவிட் பிளெயின் பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, டேவிட் பிளேன்.
அவரோட ஒரு சமீபத்திய உரையாடல்ல இருந்து வந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்து பார்க்கலாம். உடல் மனசோட எல்லைகளை தாண்டி அவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் பிரமிப்பா இருக்கும் இல்லையா?
ஆமா, சாதாரண மனுஷங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத சாகசங்கள். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அது வெறும் ஸ்டன்ட்ஸ் மட்டும் இல்ல.
ஆமா,
அதுக்கும் மேல ஏதோ இருக்குன்னு தான் அவர் சொல்றாரு.
அதுதான் முக்கியம். ஏன் ஒருத்தர் வேணும்னே அசௌகரியத்தை, கஷ்டத்தை தேடி போகணும்? வலியை எப்படி பார்க்கறாரு, அது எப்படி அவரை உயிர் போட வைக்குது, இதுல இருந்து நீங்க உங்க வாழ்க்கைக்கு எடுத்துக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, பிளேனோட முக்கியமான கருத்து இதுதான். வசதி, அதாவது Comfort Zone, நம்மள ஒரு கட்டத்துல செயலிழக்க வச்சிடும்னு.
ஆமா, ஓ, முடக்கிடும்னு சொல்றீங்க. லண்டன் விஷயம்.
ஆமா, லண்டன்ல 44 நாள்
சாப்பாடு தண்ணி இல்லாம ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள இருந்தது. நினைச்சாலே பயங்கரமா இருக்கு.
ஆமா, அது அவர் உடம்ப நிரந்தரமா பாதிச்சிடுச்சுன்னு சொல்றாரு.
அப்படியா? நிரந்தரமாவேவா?
உண்மைதான், உடல் ரீதியான பாதிப்பு இருந்திருக்கு. ஆனா அதே சமயம் அத ஒரு ஆழமான அழகான அனுபவம்னு சொல்றாரு.
எப்படி பாதிப்பு இருந்தும் எப்படி அழகா இருக்க முடியும்?
ஏன்னா சாப்பாடு மாதிரி நம்மள திசை திருப்புற விஷயங்கள் இல்லாதப்போ மனசு ரொம்ப கூர்மையா இருந்ததாகவும்,
ஓ, கவனம் சிதறல.
ஆமா, சுத்தி நடக்கிற விஷயங்களோட ஒரு ஆழமான தொடர்பை உணர்ந்ததாகவும் சொல்றாரு. அப்போதான் அந்த சலிப்புங்கிறது நம்ம எடுக்கிற ஒரு முடிவு தான், போர்டம் is a choice அப்படின்னு உணர்ந்ததா சொல்றாரு.
ஆஹா, இது ஒரு பெரிய விஷயம். Boredom is a choice. அந்த 44 நாள்ல இதை கத்துக்கிட்டாருன்னா.
ஆமா,
அப்ப அந்த அசௌகரியம் ஒரு விதமான தெளிவை கொடுக்குதுன்னு சொல்றீங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட சின்ன சின்ன விஷயங்கள் கவனத்தை சிதறிக்கும் போது இவர் உணவு மாதிரி அடிப்படை தேவையே இல்லாம மனசை கூர்மையாக்கினார்னு நினைச்சா ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா.
இது மாதிரி வேற என்ன சாகசங்கள்ல இந்த மனநிலையை பார்க்க முடியுது?
நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு 20 நிமிஷத்துக்கு மேல தண்ணிக்கடியில மூச்சு அடக்கி இருந்தது.
20 நிமிஷமா? நம்பவே முடியலையே.
ஆமா, அப்போ அவரோட இதய துடிப்பு நிமிஷத்துக்கு வெறும் 8 முறை தான் இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க.
என்னது, நிமிடத்துக்கு 8 முறை தானா? இது சாத்தியமா?
டாக்டர்ஸ்லாம் பயந்து போய் அவரை வெளியே இழுத்துட்டாங்களாம். ஆனா அவர் அமைதியா ஒரு உச்சகட்ட உயிர் வாழும் நிலையில இருந்ததா சொல்றாரு.
அப்போ உடல் வேற ஒரு மாதிரி செயல்பட்டிருக்கு.
ஆமா, மனித உடலோட அறியப்படாத திறன்களுக்கு இது ஒரு சாட்சி. அறிவியலுக்கும் மருத்துவத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு நம்புறாரு.
ரிசில்ல கத்துக்கிட்டு அந்த மூக்கு வழியா கத்தி விடுறத பத்தியும் சொல்றாரு.
ஆமா ஆமா, ஒரு குரு கிட்ட கத்துக்கிட்டு மூக்கு வழியா ஒரு கூர்மையான கத்திய உள்ள செலுத்துனத எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ அது நரம்பு மண்டலத்துக்கு மிக மிக அருகில ரொம்ப க்ளோஸா போனது தெரிஞ்சிருக்கு.
அடேங்கப்பா.
இதெல்லாம் குரு மேல இருக்கிற நம்பிக்கையிலையும் அப்புறம் அறியப்படாத விஷயங்கள் மேல இருக்கிற ஒரு ஆர்வத்திலையும் தான் செய்யறாரு. தலைமுறை தலைமுறையா வர்ற வித்தைகள் இருக்கலாம்னு நம்புறாரு.
சரி, ஆனா இவ்ளோ ஆபத்து தேவையா? இது வெறும் கவன ஈர்ப்பு ஸ்டன்ட்ஸ்னு சொல்லுபவர்களும் இருக்கிறாங்களே. ஆபத்தை பத்தி அவர் பார்வை என்ன?
அது ஒரு நல்ல கேள்வி. அவருக்கு ரொம்ப பயமா இருந்த ஸ்டண்ட் எது தெரியுமா? உயரமா இல்ல அந்த மூச்சடக்கிறதா?
இல்ல இல்ல, அது ரெண்டுமே இல்லையா. தென்னாப்பிரிக்கால ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த பிளாக் மாம்பா பாம்புகளோட.
பாம்புகளா? ஐயையோ!
ஆமா, பிளாக் மாம்பா. அதோட ஒரு சின்ன அறைக்குள்ள இருந்ததுதான் அவரை ரொம்ப பயமுறுத்தி இருக்கு.
அவர் சொல்லிக் கொடுத்த பாடம் என்னன்னா, பயத்தை காட்டுறதை விட அமைதியாவும் அந்த விலங்குகள் மேல மரியாதையாகவும் இருக்கிறது தான் முக்கியம்.
ஓஹோ.
விலங்குகள் நம்ம பயத்தை உணரும், நாம அமைதியா இருந்தா அது தாக்காதுன்னு நெவல் சொல்லிருக்காரு.
இது ஒரு ஆழமான பாடம். ஆனா அவர் இன்னும் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறாரா?
அதுல ஒரு மாற்றம் வந்திருக்கு. தனக்கு மகள் பிறந்த பிறகு இந்த மாதிரி ஆபத்தான விஷயங்களை அணுகிற விதமே மாறிடுச்சுன்னு பிளேன் ஒப்புக்கிறாரு.
சரி சரி.
இப்போ ரொம்ப கவனமா இருக்கிறாராம். அதனாலதான் கிங் கோப்ராவை முத்தமிடுற சாகசத்துக்கு தயாராக ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டதா சொல்றாரு.
அந்த பொறுப்புணர்வு வந்திருக்கு. இது தவிர அவரோட அம்மா பத்தி ஒரு விஷயம் சொன்னாரே, அது ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு.
ஆமா ஆமா, லண்டன் பெட்டியில இருந்தப்போ ரொம்ப மனச்சோர்வா இருந்த ஒரு சமயத்துல.
தன் அம்மா கிட்ட மனசுக்குள்ள ஒரு அடையாளம் கேட்டதாகவும், அப்போ திடீர்னு சிலர் கடவுள் அன்பானவர் அப்படிங்கிற வாசகம் உள்ள ஒரு பேனரை காட்டினதாகவும்.
ஆமா,
அதுதான் அவங்க அம்மா கடைசியா சொன்ன வார்த்தைகள்னு சொல்றாரு. அந்த தருணம் அவருக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுத்திருக்கு.
நிச்சயமா. வாழ்க்கைய நம்ம எப்படி பாக்குறோங்கிறத பொறுத்து தான் எல்லாமே. இதுக்கு நல்ல உதாரணம் அது.
கரெக்ட். அசௌகரியத்தை தழுவுறதுங்கிறது பெரிய சாகசங்களுக்கு மட்டும் இல்ல.
ஆமா,
நம்ம அன்றாட வாழ்க்கையில வர சின்ன சின்ன சவால்களுக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு 4 பேர் முன்னாடி பேசுறதுக்கு சிலருக்கு தயக்கமா இருக்கலாம்.
சரிதான்.
அந்த அசௌகரியத்தை எதிர்கொள்ளும் போதுதான் நம்ம வளர்றோம். இல்லைன்னா அந்த வசதியான வட்டத்துக்குள்ளேயே முடங்கி போயிடுவோம்னு பிளெயின் சொல்றாரு.
ஆக டேவிட் பிளேனோட இந்த அனுபவங்கள் நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, நம்மளோட எல்லைகளை தாண்டி போறதுங்கிறது வெறும் சாகசம் இல்ல.
இல்லவே இல்ல. அது ஒரு தேடல். வளர்ச்சிக்கும் மன தெளிவுக்கும் நம்மளோட ஆழமான திறன்களை கண்டுபிடிக்கிறதுக்குமான ஒரு பயணம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. அசௌகரியம்னா ஏதோ கெட்ட விஷயம்னு நினைக்க தேவையில்ல. அது நம்மள தட்டி எழுப்பி நமக்கே தெரியாத நம்ம திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு கருவியா இருக்கலாம். சவால்களை ஏத்துக்கும் போதுதான் நாம உண்மையா வாழ்றோம்னு பிளே நம்புறாரு.
ரொம்ப சரி. இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய தற்போதைய Comfort Zone எது?
நல்ல கேள்வி.
உங்களை ரொம்பவே வசதியா உணர வைக்கிற அந்த வட்டத்தை விட்டு லேசா வெளியே வர, உங்களை நீங்களே கொஞ்சம் சோதிச்சு பார்க்க நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன, மிகச் சின்ன அடி எதுவா இருக்கும்? இத பத்தி யோசிங்க. அடுத்த முறை சந்திப்போம்.